ஃப்ரெண்ட்ஸ், வந்து வர்றதே சண்டை கட்டிட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போ.
ஆமா, சண்டை கட்டாம என்ன பண்ணுவாங்க?
காலையிலேயே நான் வந்துட்டு ஸ்டேஷன் போகணுன்னேன். ஸ்டேஷனுக்கு போகிறோன்னு இது இன்னைக்கு நேற்று இல்லை, எப்போ போனால் நானும் வரேன் நானும் வரேன். இது இன்னும் பொருட்காட்சிக்கு போகிறேன்னா இல்லை சினிமாவுக்கு போகிறேன்னா?
நீங்க போய் கூட்டு சேராம எதுவும் பண்ணாம இருந்தா நான் ஏன் அப்படி சொல்றேன்?
கூட்டு சேர்றது அது வந்து அங்கே போகணும்னு அவசியம் இல்லை.
ம்.
அது சேரும்னு நினச்சா எப்படி வேணாலும் சேருவேன்.
ம்.
அப்படியே சொல்லி உன்னை கூட்டிகிட்டு போய் எங்கள் அம்மா வீட்டில் இறக்கி விட்டு போட்டு போகிறக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆகுது? அப்படி போனால் நினச்சா எப்போ வேணாலும் பண்ணிகிட்டே இருப்பேன். இன்னைக்கு போக காட்டிங்க ஃப்ரெண்ட்ஸ். போனோடனே அங்கே போய் ஜெராக்ஸ் எடுக்கணுன்னாங்களா, அங்கேருந்து மறுபடியும் பெருமானூர், பெருமானூர்லேருந்து மறுபடியும் சிறுவூர், சிறுவூர்லேருந்து கோபி. பையனை வச்சுட்டு போக முடியுமா? ஆ? வந்து மறுபடி இன்னைக்கு நைட் லேட் ஆகி போச்சுன்னா அங்கே ஒரு பஞ்சாயத்து எல்லாம் நடக்கத்தான் செய்யும் வாழ்க்கையில். அட்ஜஸ்ட் பண்ணி தான் போய்க்கணும்.
உங்களுக்கு உங்க கூட சேர்றவங்களுக்கு மட்டும் தான் பஞ்சாயத்து ஆயிட்டே இருக்கு.
இப்போ பாருங்க, வெங்காயம் தொலைச்சிட்டுக்கிறேன் நான். இந்த அரிசி பருப்பு செஞ்சு வாய் பிடிச்சி போய் நீத்த சரி, தக்காளி சோறு கிளறி செய்யலாம் பாருங்க. இன்னைக்கு ஸ்பெஷல் பாருங்க என்னன்னா, காலையில் தக்காளி குழம்பு, தக்காளி ரசம், மறுபடியும் தக்காளி சோறு, எல்லாம் தக்காளியில இன்னைக்கு பொழப்பு போடுது.
ஆமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்துட்டு ஒரு சின்ன அப்டேட்டு. இந்த நாயை அப்புறமா கவனிச்சுக்கிறேன்.
நாயா? நாயா?
எல்லாத்துக்கும் good night, sweet dreams, bye friends.